சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விஜய் சங்கர். இன்னைக்கான கருத்து கற்பூரம் என்னன்னா, கஷ்டத்தில் கொடுக்காத கையும் பிடிக்காத பையும் பக்கத்தில் பாய்சன் வச்சுக்கிற மாதிரி தான். அதனால் பாதியிலே பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருங்க, அதுதான் நமக்கு நல்லது. பிடிக்காத பையன்றது என்னன்னா, ஒரு பொருளை ஒரு பையில வைக்கும் போது அந்த பையில அந்த பொருளை வைக்க முடியலன்னா அந்த பொருள் நமக்கு எதுக்கு? ஓகே மக்களே, இன்னைக்கான ஃபிலிம் ரோலில் என்ன பார்க்க போறோம்னா, எப்பயும் போல தமிழ் சினிமாவில் நடந்த மிஸ்டேக் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மூஞ்ச பார்த்தா எரிச்சலாக இருக்குது, இப்போ மறுபடியும் மறுபடியும் ஒரே கண்டென்ட் போட்டால் மன உடைச்சலாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, நானும் புதுசாக இதை ட்ரை பண்ணலான்னு தான் பார்க்குறேன். கவலைப்படாதீங்க, உங்களுக்காகவே ஒரு புது கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செருப்பால் அடிப்பீங்க. அது புது கண்டென்ட்லாம் கிடையாது, ஒரு பழைய கண்டென்ட் தான். பட் இருந்தாலும் நான் என் ஸ்டைலில் சொன்னால் அது ஒரு புதுசாக தானே இருக்கும். அது என்ன கண்டென்ட்னா, இந்த பாட்டு வேறு இந்த பாட்டு வேறு, ஆனால் கேட்டு பார்த்தா ரெண்டு பாட்டுமே ஒரே மாதிரி தான் தெரியும். அந்த கண்டென்ட் தான். அந்த கண்டென்ட் சில பேர் பார்க்காம இருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்களுக்கு போர் அடிக்கும், பார்க்காதவங்களுக்கு சூப்பராக தெரியும். நான் பண்ணால் இன்னும் சூப்பராக தெரியும், இப்படி தான் சொல்லிக்கணும் நம்மளுது. சரி ஓகே மக்களே, அந்த கண்டென்ட்டை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். இந்த கண்டென்ட்டை இப்போ ஃபினிஷ் பண்ணி முடிப்போம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஏற்றுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு எந்த படத்துலேருந்து மிஸ்டேக்கை பார்க்க போகிறோம்னா, love today. Love today எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். பொதுவாக லவ்வில் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சில்லத்தனமாக சண்டை வரும். சாரி கேட்கலன்னு சம்மந்தமே இல்லாமல் சண்டை வரும். சில பேருக்கு அடிவியும், சில பேருக்கு கடிவியும், சில பேருக்கு முடிவியும். முடி மீன்ஸ் டென்ஷனாக இருக்கும்போது முடிவியும், அதாவது அவ திட்டிகிட்டே இருப்பா, அப்போ டென்ஷனாக இருக்கா, அப்போ முடி கொட்டல, அதை சொன்னேன். அந்த மாதிரி சண்டையை தான் நம்ம சினிமாவில் பார்த்து பார்த்து பழைய சோறு மாதிரி சப்புன்னு ஆயிருக்கும். ஆனால் பிரதீப் புதுசாக ஃபோனை வச்சு உடஞ்சி இந்த ஓடு மாதிரி ரெண்டாக்கி இருப்பாரு. அரே பாய், இது படம் பார்க்கும்போது எங்களுக்கே தெரியுமே பாய், நீ ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னல, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தில் பிரதீப் பொண்ணு கேட்க இன்னசென்ட்டா இன் பண்ணிட்டு போவாரு. அப்போ கூட சத்யராஜ் நாமத்தை போட்டுட்டு நக்கல் அடிப்பாரு. அப்ப பிரதீப் தண்ணி கேனை தானஸ் மாதிரி டக்குன்னு தூக்காம பீடி பிடிக்கிற தாத்தா பிரியாணி டபராவை சைடு வாங்கி தள்ளுற மாதிரி சைடு வாங்கி தள்ளிட்டு இருப்பாரு. அது நம்ம கண்டென்ட் இல்ல. கண்டென்ட் என்னன்னா, தலைவன் தண்ணி கேனை சேஞ்ச் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு எம்டி கேனை காட்டுவாங்க. தலைவன் அந்த கேனை தூக்கி அந்த கேனை கிட்ட போடும்போது எம்டி கேனை காட்ட மாட்டாங்க. அந்த எம்டி can எங்க போச்சு எப்படி போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அது காட்டிருக்கலாம், பட் இங்க இருக்கு அங்க இருக்கு அப்படி காட்டிருக்கலாம். பட் இதுவும் ஒரு மிஸ்டேக் தான். அடுத்து நம்ம எந்த படத்துல இருந்து மிஸ்டேக்கை பார்க்க போறோம்னா, சிங்கம். சிங்கம்னு சொன்னாலே டக்கு டக்கு டக்குன்னு அந்த பாஸ்ட் கிட்ட தான் ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாம அந்த மக்கர் பண்ற மயில் வாகனத்தை மார்க் பண்ணி தூக்கு வரல துரைசிங்கம், அந்த சிங் ஞாபகம் வரும். சரி ஓகே, இதுல என்ன மிஸ்டேக்னா சிம்பிளா ஒன்று சொல்றேன், அதுவும் கிராமத்து ஸ்டைல ஒன்று சொல்றேன். என்னதான் ஊருக்கே உதவுற நாட்டாமையா இருந்தாலும் நாலு செவுரு ஊடுன்னு வந்துட்டா பொண்டாட்டிக்கிட்ட உதவாங்கிறதா எல்லாரும். இதுக்கும் நான் சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்னா, அந்த மக்கர் மயில் வாகனம் சென்னையில ரவுடிசம் பண்ணின்னு ராஜா மாதிரி சுத்தின்னு இருப்பாரு. அவரை தூத்துக்குடிக்கு வர சொல்லி துணி தைக்கிற கல்ல மாதிரி ஓரமா வச்சிருப்பாரு துரைசிங்கம். அப்ப உள்ள வில்லனுக்கும் ஹீரோக்கும் ஆத்திரமா ஒரு ஆர்குமெண்ட் போகும். அந்த ஆர்குமெண்ட் உள்ள இருக்கிற எல்லாருக்கும் கேட்கறது ஆச்சரியம். ஆனா வெட்ட வெயில வெளியே ஒருத்தர் இருப்பாரு. இந்த விஷயம் அவர் காதுல விழுந்து அவரு கார் கண்ணாடி உடைப்பாரு. உள்ள இருக்கிறவங்களுக்கே அது கேட்கறது ஆச்சரியம். இவர் காதுல விழுந்து அவர் அந்த கார் கண்ணாடியை உடைச்சாரு.
அடுத்து நம்ம எந்த படத்துலேருந்து மிஸ்டேக்கை பார்க்க போறோம்னா Viswasam. Viswasam படத்தில் நயன்தாராக்கும் அஜித்துக்கும் நடுவில் விரிசலை வச்சு கதையை வித்தியாசமாக எடுத்து போயிருப்பாங்க. இது வித்தியாசம் நான் ஏன் சொல்கிறேன்னா, எப்பவுமே வந்து ஹீரோவும் ஹீரோயினும் கொஞ்சம் மாதிரி தான் சீன் வைப்பாங்க. இதில் மட்டும் தான் கொஞ்சாத மாதிரி கெஞ்சரா மாதிரி வச்சிருப்பாங்க. ஐ மீன் அஜித் போய் நயன்தாரா கிட்ட கெஞ்சி வரல, அது கெஞ்சுவாருன்னு சொல்ல முடியாது, அது கெஞ்சுற மாதிரி தான் ஒரு அது ஒரு பிளாட் அது. அதில் வர கண்ணான கண்ணே அந்த சாங்கை கேட்டு கண் கலங்காத ஆள் இருக்க மாட்டாங்க. நானும் கண் கலங்கியிருக்கேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்கள் டேடி ஆல்கஹால் அடிச்சுட்டு தான் அழுவார். ஆல்கஹால் அடிக்காமல் அழுதாருன்னா அது இந்த சாங்கை கேட்டு தான் அழுதாரு. இது கிரிஞ்சு லிஸ்ட்டில் வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, எங்கள் டேடி அழுதாரு. சரி, இதுல என்ன மிஸ்டேக் இருக்குன்னா, ஓப்பனிங் சீன்ல அல்டிமேட் ஸ்டாரே அலப்பற பண்ணாம அமைதியா ஜீப்பில் ஜெகஜோதியா வந்துட்டு இருப்பாரு. அதுவே கொளுத்தி போட்ட பட்டாசு மாதிரி பயங்கரமா தான் இருக்கும். பட் அது நம்ம கண்டென்ட் இல்ல. கண்டென்ட் என்னன்னா, தலை வரும்போது உள்ள 3 பேர் காலுக்கு அடியில கம்பி விட்ட மாதிரி கரடமுடா பேசிட்டு இருப்பாங்க. அதுல கூட பிங்க் ட்ரெஸ் போட்டவன் ஸ்டார்டிங்ல தலைக்கு அகேன்ஸ்டா இருப்பான். இன்னொரு சீன்ல அந்த கேரக்டர் தலைக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருப்பான். அது என்ன சீன்னா, விவேக் சாரை கால் பண்ணி எல்லாரும் கலாய்ப்பாங்கல்ல, அப்ப இவரு தான் முன்னாடி வந்து விவேக் சாருக்கு கால் பண்ணி விதவிதமா வித்தியாசமா விடியற வரைக்கும் காரி துப்பிட்டே இருப்பாரு. அடுத்து நம்ம எந்த படத்துல இருந்து மிஸ்டேக்கை பார்க்க போறோம்னா அங்காடி தெரு. அங்காடி தெரு பார்த்துட்டு அழுவாத ஆளே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அண்ணாச்சின்னு சொல்லிட்டு ஒரு அரலூசு கேரக்டர் இந்த படத்துல இருக்கு. அந்த கேரக்டரை பார்த்தாலே கேரம் போர்டு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிற மாதிரி அடிக்கடி அடிக்கலாம் போல தோணும். சிம்பிளா சொல்லணும்னா, பென்டன்ல விண்வெளியில இருப்பால வில்காக்ஸ், அவனை பார்த்தா எப்படி பார்த்த உடனே பட்டுன்னு அடிக்கணும்னு தோணும்ல, அந்த மாதிரி அவனை பார்த்தாலே பட்டுன்னு அடிக்கணும் போல தோணும். சரிடா, இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அரலூசு அண்ணாச்சி அஞ்சலியை தப்பா டச் பண்ணி ஹீரோ கிட்ட டங்குவார் கிளியிற அளவுக்கு எரும மாடு அடி வாங்குற மாதிரி அடி வாங்கிட்டு இருப்பாரு. இவங்க சண்டையில சாரி வாங்க வந்த லேடியை கோணில மாட்டின கோய் மாதிரி ஆகியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த லேடி மேல ஒருத்தன் ஜம்ப் பண்ணியிருப்பாரு. அடுத்த ஷாட்ல பாத்தீங்கன்னா அந்த லேடிக்கும் அந்த சம்பவத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஓரமா ஒன்றும் தெரியாம நின்றுட்டு இருப்பாங்க. அடுத்து நம்ம எந்த படத்துல இருந்து மிஸ்டேக்கை பார்க்க போறோம்னா ஆநாயகன். ஆநாயகன்ல பிரசாந்த் லேடி கெட்டப்ப போட்டு பின்னி எடுத்திருப்பாரு. வடிவேலு கூட நரி குறவர்களை பார்த்து குதிச்சு ஓடுவாரு. சிம்பிளா சொல்லணும்னா நிறைய பார்த்து பயந்து ஒரு ஆடு மாதிரி அடிச்சு புடிச்சுன்னு ஓடுவாரு. சரிடா, இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, இதே மாதிரி ஒரு சம்பவத்துல வடிவேலு அவங்கள பார்த்து பயந்துன்னு போய் ஒரு வேன்ல ஏறுவாரு. அந்த வேன்ல ஏறிட்டு இறங்கும் போது டைரக்டர் சொன்ன டைரக்ஷன்ல இறங்காம இவர் ஒரு டைரக்ஷன்ல இறங்குவார். இறங்கும் போது 7 மணி ட்ரெயின்ல மாட்டின எருமை மாதிரி ஒரு சைக்கிளில் போய் மாட்டிப்பாரு. ஓகே மக்களே, இதுதான் தமிழ் சினிமாவில் நான் கண்டுபிடிச்ச மிஸ்டேக். நீங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ்டேக்கை பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன் பிஜே சங்கர். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஏத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. 3 பாட்டு கிடைச்சிச்சு, இன்னும் 2 பாட்டு தான். அந்த 2 பாட்டு கிடைச்சிச்சுன்னா வீடியோ போட்டுடலாம். நீங்களும் இந்த சாங் இந்த சாங் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வாரம் அந்த வீடியோவில் நான் போட்டுடுறேன். ஓகே, சட்டத்தை சாத்திட்டு நான் கிளம்புறேன்.